இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: நாசரேத்தில் இயேசு புறக்கணிக்கப்படுதல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 4, இறை சொற்றொடர்கள் 16 முதல் 30 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இஸ்ராயேல் மக்களுக்கு கோவில் ஒன்றேதான். அது எருசலேமில் இருந்தது. அங்கு மட்டுமே குருக்கள் பலி செலுத்துவர். ஆனால் குறைந்தது 10 பேராவது கூடி வரக்கூடிய பல இடங்களில் தொழுகை கூடங்கள் இருந்தன. அங்கு ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் அங்குள்ள மக்களால் வழிபாடு நடத்தப்படும். மறைநூல் வாசகங்களும் அவற்றின் விளக்க உரைகளும் எல்லா மக்களுக்கும் விளங்கும் முறையில் நடந்தேறின. இயேசுவும் ஓய்வு நாட்களில் கலிலேயாவிலிருந்த பல தொழுகை கூடங்களில் வழிபாடுகளில் பங்கெடுத்திருக்கலாம். இயேசு வாசிப்பதற்காக அவரிடம் கொடுக்கப்பட்ட வாசகம் எசாயா 61:1-2 ஆகும். இப்பகுதியில் இறைவாக்கினர் தமது பணி பற்றி கூறியுள்ளார். தூயாவின் வல்லமையுடையவராக தமது பணியை தொடங்கினார். இந்த அருள் பொழிவு மூலம் நடைபெற்று வரும் பணிகள்: 1. ஏழைகளுக்கு நற்செய்தி. 2. சிறைப்பட்டோருக்கு விடுதலை. 3. பார்வையற்றோர் பார்வை பெறுதல். 4. ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புதல். இந்த பணிகளின் அடிப்படையில் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டு முழக்கமிட்டு அறிவித்தல் நடைபெறுகிறது. அதனால் இயேசு சொல்கிறார், இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று. தொடர்ந்து அவர் வாயிலிருந்து அருள்மொழிகளை கேட்ட மக்கள் பாராட்டின. பிறகு இயேசு ஏன் ஒரு வாக்குவாதத்தை தொடங்குகிறார்? வியப்பையும் பாராட்டையும் தொடர்ந்து ஏளனம் தலை தூக்கியதை ஆண்டவர் உணர்ந்திருக்க வேண்டும். தொழுகை கூட மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. அவர்களுடைய அவநம்பிக்கையின் காரணமாக அவர் சிலரை மட்டும் குணமாக்கினார். இறைவாக்கினர் எவரும் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இறைவாக்கினர் தங்களையும் தாங்கள் வாழும் சமுதாயத்தையும் கடவுளின் மதிப்பீடுகளுக்கு உட்படுத்தி திறனாய்வு பார்வையுடன் கருத்து தெரிவிப்பார்கள்.
இயேசுவின் பணி தொடக்கம் முதல் பல திக்குகளிலிருந்தும் எதிர்ப்பை கிளப்பியது. மேலும் நாம் கண்ட எதிர்ப்பு பிற இனத்தவர்பால் கடவுளுக்கு அன்பு உண்டு என்ற செய்தியினால் வந்தது. இயேசு அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார் என்ற செய்தியை ஒருவேளை கொலைவெறியாளர்களின் கண்களை கடவுள் மூடினார் என்று புரிந்து கொள்ளலாமா? எப்படி இருப்பினும் அவர் வன்முறையில் இறங்கவும் இல்லை, பயந்து ஓடி போகவும் இல்லை என்பதை லூக்கா உணர்த்துகிறார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் பணி வாழ்வின் தொடக்கத்தில் தூயாவின் துணையோடு ஆரம்பிக்கின்றார். என்னென்ன பணி செய்ய போகிறேன் என்ற விருதுவாக்கை தெளிவாக எடுத்து கூறுகின்றார். இறைவாக்கு சிந்தனைகளையும் உணர்த்துகிறார். எதிர்ப்பு ஏற்படுகிறது. மிகவும் முன்மதியுடன் செயல்படுகின்றார். அங்கிருந்து அகல்கின்றார். நம்மத்தில் நல்லதை, உயர்ந்ததை, லட்சிய சிந்தனைகளை வழங்கும்போது சிலர் ஏற்றுக்கொள்வர், இன்னும் சில எதிர்ப்பாக மாறுவர். இறைபணியை செய்யும்போது வெற்றி தோல்வி, இன்ப துன்ப அனுபவங்கள் எழுகின்றன. இவற்றின் மத்தியில் இயேசுவை போன்று முன்மதியோடு செயல்படுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் பணியை உயர்ந்த விருதுவாக்கோடு நான் செய்கின்றேனா? இறைபணியில் ஏற்படும் ஆதரவையும் எதிர்ப்பையும் உள விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? பல்வேறு தடைகள், நெருக்கடிகள் மத்தியிலும் இறைபணி துணிவுடன் செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் பணி உயர்ந்த விருதுவாக்கோடு செய்யவும், இறைபணியில் ஏற்படும் ஆதரவையும் எதிர்ப்பையும் உள விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளவும், பல்வேறு தடைகள் நெருக்கடிகள் மத்தியிலும் துணிவுடன் செயல்படுத்தவும் வரம் தாரும். ஆமேன்.